Free online tailoring கோர்ஸோட செகண்ட் கிளாஸில் பார்த்தோம் அப்படின்னா பேசிக் டூல்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது டைலரிங்க்கு தேவையான அடிப்படை கருவிகள்லாம் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நோட் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்கிட்டீங்களோ அதை பார்த்து ஃப்ரண்ட்டு பேஜில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நோட்டில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிளாங்காக இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோடு போட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பிளாங்காக இருக்க இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கற்றுக்கிற எல்லாத்தையும் வந்து ட்ரா பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த சைடு பார்த்தோம் கோடு போட்டிருக்க இடத்துல பார்த்தோம்னா எழுதுவோம் என்னென்னலாம் இருந்து. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு நோட் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு எழுதிட்டு நெக்ஸ்ட்டு மெஷர்மெண்ட்ஸ்லாம் எழுதி வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பாடி மெஷர்மெண்ட்டோட ட்ராயிங் தான். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா எப்படி கட்டிங்கு, அதோட அவுட்புட் எப்படி, அதை எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயில் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம எழுதி வச்சுருப்போம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸஸ்லலாம் என்னென்ன டூல்ஸ் இருக்குது, என்னென்னலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பேசிக் டூல்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன் லைன் பை லைனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலு. இந்த ஸ்கேல் பார்த்தோன்னா ஆம்கோல், அதுக்கப்புறம் கை வளைவுலாம் வரைகிறதுக்கு இந்த ஸ்கேல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்கேலு, இது வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இன்ச் பை இன்ச்சாக போடுறதுக்கு, கோடு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாபின் கேஸு, அதாவது இது பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன மிஷினோட பாபின் கேஸு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரிய மிஷினோட பாபினும் பாபின் கேஸும் ரெண்டுமே இருக்குது. இது பார்த்தோம் அப்படின்னா பாபின் அண்ட் கேஸ், இது உள்ளதான் இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பெரிய மிஷினோடையது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பின்னு. இந்த பின் பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு துணி ஸ்டிச் பண்ணும்போது நகராமல் இருக்கிறதுக்கு அது கொடுத்துட்டு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சிசர்ஸு. நம்மக்கிட்ட வந்து 2 சிசர் இருக்குது. ஒன்று வந்து பேப்பர் கட்டிங்காகவும் ஒன்று வந்து கிளாத் கட்டிங்க்கு. பேப்பர் கட்டிங்க்கு ஸ்டிச்சை வந்து கிளாத் கட் பண்ணக்கூடாது, கிளாத் கட் பண்ணது பேப்பர் கட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு நீடில் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா நீடில்ஸ்லாம் இருக்கும். பெரிய மிஷினுடைய நீடில், சின்ன மிஷினுடைய நீடில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எம்மிங் பண்ணுற நீடில், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாக்ஸில் இருக்கும். அடிக்கடி தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். Next inch tape.
இந்த இன்ச் டேப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி இன்ச் டேப் கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அளவுகள்லாம் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். ஆஃப் இன்ச்சு, கால் இன்ச்சு அதெல்லாம் மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இன்ச் டேப் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹூக்கு, பட்டன், ப்ரெஸ் பட்டன்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸு. இது பார்த்திங்கன்னா ஹூக்கு, ப்ரெஸ் பட்டனு, அதுக்கப்புறம் பட்டன். பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பாருங்கள், எடுத்து காட்டுற பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பட்டனு ஷர்ட்லலாம் போடுறதுக்கு. நெக்ஸ்ட்டு ஹூக்கு, இது வந்து ஜாக்கெட்லலாம் தைப்போம். நெக்ஸ்ட்டு ப்ரெஸ் பட்டன், இது பார்த்திங்கன்னா ஒரு டாப் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா பேக்கில் வந்து டிசைன் வச்சோன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஃப்ரண்ட்டு டிசைன் வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரிலாம் இருக்கா யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டிசி மார்க்கர். இது பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் பென்சிலு, டிசி மார்க்கர், நம்ம அளவுகள்லாம் மார்க் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு த்ரெட்டு, இந்த மாதிரி த்ரெட்டு வாங்கி வச்சுக்கணும். த்ரெட்டு பாக்ஸும் வாங்கி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்டர் அப்படின்னா ட்ரிம்மர் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட்டில் எட்ஜஸாக இருக்க த்ரெட்டெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஊசி வச்சுருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா கோணி ஊசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாபின் வந்து உள்ளே போட்டு சுற்றுறதுக்காக தான் வந்து இந்த ஒரு ஊசி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து பாபின் போட்டு ஊசி சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும், நூல் சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது எல்லாமே தான் பார்த்திங்க அப்படின்னா பேசிக்கான டூல்ஸு. இது எல்லாத்தையும் போட்டு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். த்ரெட்டு மட்டும் போட்டு வைக்கிறதுக்கு த்ரெட்டுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மித்த டூல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போடுறதுக்கு ஒரு பாக்ஸு. நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் போடுறதுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். இதெல்லாம் அடிக்கடி தேவைப்படும், அதனால் தொலையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக, தேட முடியாதுன்றதுக்காக ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரேஷன் சேலை வாங்கி வச்சுக்கோங்க. ரேஷனில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கடையில் 50 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரேஷன் சேலை கொடுப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு 10 ரூபா கொடுத்து நியூஸ் பேப்பர் கட்டு மாதிரி வாங்கிக்கோங்க. இதில் தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு கட்டிங் போடுவோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னா துணியில் கட்டிங் போடுவோம். ஸோ அதனால் இது எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.
ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.